என் இடத்துல எதுக்குமா வைக்கிற? என் இடத்துல வச்சா புடுங்க தான் செய்வேன்.
பேசாத.
ஏய் நவுரு, நீ நீ ஏன் நவுரு? ஏய், இரு, என்ன பதவியில இருந்தா என்ன வேணா பண்ணுவியா நீ? யாரும் போலீஸ் கால் பண்ணுங்க. ஏய் சூர்யா வந்துரு வந்துரு வந்துரு. மா அடிக்கிறாங்க. ஏய் வந்துரு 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 வந்து போலீஸ். ஏய் ஏய்
அராஜகம் பண்றீங்க நீங்க.
நீ அராஜகம் பண்ணாத. புறம்போக்கு இருக்கிற இடத்துல நீ எப்படி புடுங்குவ? நீ ஆம்பளை இருந்தா நடுப்புல புடுங்கல. நீ அடி வாங்காத.
என் போனை கொடுத்துரு. ஆ, ஆ, அடிக்கிறாங்க. ஆ, அடிக்கிறாங்க.
Kallakurichi யில் இடத்தகராறு காரணமாக மருத்துவர் குடும்பத்தினர் மீது விசிக பெண் நிர்வாகி தாக்குதல் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. kallakurichi மாவட்டம் தியாகதுருகத்தில் உள்ள கலைஞர் நகரைச் சேர்ந்தவர் பழனியம்மாள். இவர் விசிக kallakurichi வடக்கு மாவட்ட செயலாளராக பொறுப்பு வகித்து வருகிறார். பழனியம்மாள் தனது வீட்டிற்கு எதிரில் உள்ள சுமார் பத்து சென்ட் பரப்பளவிலான இடத்தில் பலவிதமான மரக்கன்றுகளை நட்டு பராமரித்து வளர்த்து வந்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து தன்னுடைய பட்டா இடத்தில் வேறொருவர் எப்படி மரக்கன்றுகளை நட்டு வளர்க்க முடியும் என கூறி அவற்றை கனகராஜின் மகன் சரவணன் என்பவர் வெட்டி வீழ்த்தியதாக சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த பழனியம்மாள், யாருடைய பட்டா இடத்திலும் நான் மரக்கன்றுகளை வளர்க்கவில்லை, அரசுக்கு சொந்தமான கல்லாங்குத்து புறம்போக்கு இடத்தில்தான் மரக்கன்றுகளை வளர்த்து வருகிறேன் என கூறி அடியாட்களை வரவழைத்து சரவணன் வீட்டின் முன்பக்க கேட் மற்றும் ஜன்னல் ஆகியவற்றை கல் மற்றும் கட்டையால் அடித்து உடைத்து சேதப்படுத்தியதாகவும் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சரவணன் குடும்பத்தினரை பழனியம்மாள் கையாலும் கற்களாலும் கொண்டு கடுமையாக தாக்கியுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் நடந்த சம்பவத்தை வீடியோவாக எடுத்த சரவணனை மிரட்டி அவரிடமிருந்து செல்போனையும் பழனியம்மாள் பிடுங்கிச் சென்றுள்ளார். அதனை வாங்க சென்ற நபரை பழனியம்மாளின் கணவர் வேல்முருகன் கடுமையாக தாக்கியுள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக இருதரப்பினர் அளித்த புகாரின் பேரில் தியாகதுருகம் காவல் நிலைய போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஒன்றரை மாதத்திற்கு பின் இச்சம்பவம் தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
என் இடத்துல எதுக்குமா வைக்கிற? என் இடத்துல வச்சா புடுங்க தான் செய்வேன்.
பேசாத.
ஏய் நவுரு, நீ நீ ஏன் நவுரு? ஏய், இரு, என்ன பதவியில இருந்தா என்ன வேணா பண்ணுவியா நீ? யாரும் போலீஸ் கால் பண்ணுங்க. ஏய் சூர்யா வந்துரு வந்துரு வந்துரு. மா அடிக்கிறாங்க. ஏய் வந்துரு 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 வந்து போலீஸ். ஏய் ஏய்
அராஜகம் பண்றீங்க நீங்க.
நீ அராஜகம் பண்ணாத. புறம்போக்கு இருக்கிற இடத்துல நீ எப்படி புடுங்குவ? நீ ஆம்பளை இருந்தா நடுப்புல புடுங்கல.
நீ அடி வாங்காத.
என் போனை கொடுத்துரு. ஆ, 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 அடிக்கிறாங்க. ஆ, அடிக்கிறாங்க.